ஜெய் ஸ்ரீ மகாகால். அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னன்னு கேட்டிங்கன்னா, தகாத உறவில் இருக்கிற உறவை பிரிக்கிறதுக்காக நல்லா இருக்கிற குடும்பத்தில் கும்மி அடிச்சிடாதீங்க. ஏன் அதை சொல்ல வரேன்னா, நிறைய பேர் அப்படி தான் செய்கிறாங்க. தான் வசப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக நல்லா இருக்கிற குடும்பத்தை பிரித்து விட்டுறாங்க. அந்த மாதிரி எதுவும் செஞ்சிடாதீங்க. நம்பிக்கையோடு பதிவு செய்கிறேன். இதை வந்து ஈய தகட்டில் எழுதணும். அந்த எந்திரத்தை கடுகு அரைச்சி அந்த எந்திரத்து மேலே பூசணும். பூசிட்டு யார் அந்த தகாத உறவில் இருக்கிறாங்களோ அவங்கள அதை தாண்ட வைக்கணும். தாண்ட வைக்கணும்னா நீங்கள் தாண்டுங்க அப்படின்னு சொன்னால் யாரும் தாண்டிட மாட்டாங்க. அதனால் என்ன செய்யணும்னா, ஒரு சாக்கு இருக்கு இல்லையா, சாக்கை நம்ம வீட்டுக்கு முன்னாடி போடுறோம் இல்லையா, அந்த சாக்கு கடியில் வச்சுட்டு வெளியிலேருந்து அவங்கள கூப்பிட்டா கூட தாண்டிடுவாங்க. அப்படி இல்லை வீட்டில் இருக்கிறவங்க இல்லை வெளியில் யாராவது இருக்கிறாங்கன்னா அவங்க போகிற வர்ற இடம் பார்த்து குழி நோண்டி புதைச்சிடணும். புதைச்சிட்டிங்கன்னா அவங்க ஒரு முறை தாண்டிட்டால் போதும், அந்த தகாத உறவுலாம் பிரிஞ்சிடும். அவங்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் இருக்காது. சரிங்களா? இது மந்திரம் கொஞ்சம் சிக்கலாக இருக்கும். அதனால் நான் மெதுவாக படிக்கிறேன், கேட்டுக்குங்க. சரிங்களா? அறிவோம் ஐயும் கிளியும் கிளியும் உக்ர தூமாவதி நங் துங்கு சிங்கு துங்கு வங்கு துங்கு யங்கு துங்கு நங்கு துங்கு தூமகாளி சேஷ்டா மூதேவி அங்கு இங்கு பிரி பிரி கலை கலை ஓடு ஓடு உச்சாடு உச்சாடு இந்திரனானே இறைவனானா அரை இறைவனானேன் சந்திரனானேன் கதிர்முகனானேன் விசை விஜய கும் பம் ஸ்வஹா. சரிங்களா? இப்படி வரும். இது ஈயத்தகட்டில் எழுதணும். ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன், ஈயத்தகட்டில் எழுதணும். எழுதி இருவரின் பெயரை சேர்த்து ஜெபிக்கணும். அதாவது என்னென்னா, பேரை சேர்க்க தேவையில்லை. அந்த நீங்கள் ஈயத்தகடு எழுதுறீங்க இல்லையா, எந்திரம் எழுதுறீங்க இல்லையா, அந்த எந்திரத்துக்குள்ளாரியே வந்து என்ன சொல்கிறதுனா பேரை சேர்த்து எழுதிடணும். அதாவது இன்னார் மகன் இன்னார், இன்னார் மகள் இன்னார் அப்படின்னு எழுதிடணும். எழுதிட்டு நீங்கள் அந்த கடுகு எண்ணெயை தேய்ச்சிட்டு பண்ணலாம். எந்திரத்தை இப்போ காட்டுறேன். இது தலையில் தான் தெரியும். நான் அடுத்த இதுலேயே உங்களுக்கு ஆட் பண்ணுறேன். சரிங்களா? இப்படி தான் இருக்கும் எந்திரம். இது இங்கே இருக்கிறதும் எம் தான், யா இம். இங்கே இருக்கிறதும் யா இம், இங்கே இருக்கிறதும் யா இம், இங்கே இருக்கிறதும் யா இம். இதை நான் உங்களுக்கு ஃபோட்டோ எடுத்து உங்களுக்கு தெளிவாக நான் பதிவு செய்கிறேன். இது வீடியோக்காக காட்டுறேன். சரிங்களா? மறுபடியும் சொல்கிறேன், மறுபடியும் என்னுடைய வேண்டுகோள், தயவுசெய்து நல்லா இருக்கிற குடும்பத்தில் கும்மி அடிச்சிடாதீங்க. இதெல்லாம் நூறு சதவிகிதம் வேலை செய்யும். சரிங்களா? லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய ஆதரவு இருந்தால் இன்னும் நிறைய வீடியோக்களை நான் பதிவு செய்கிறேன். நிறைய முறைகள் இருக்குது, இது ஒன்று தான் இல்லை, நிறைய முறைகள் இருக்குது. நான் ஒவ்வொன்றா பதிவு செய்கிறேன். ஜெய் ஸ்ரீ மகாகால். நன்றி, வணக்கம்.